சரணம். மகாகந்த சஷ்டி திருவிழாவில் இன்னைக்கு நம்ம சிந்தனை செய்யக்கூடிய தலைப்பு செய்தொண்டர்கள் புராணம். சரி, செய்தொண்டர்கள் புராணம் அப்படின்னா என்னங்கிறத சொல்லிடுறேன். சைவத்துல சிவபெருமானினுடைய அடியார்களுடைய சிறப்பு வரலாறை குறிக்கக்கூடிய ஒரு நூல் வந்து பாத்தீங்கன்னா திருத்தொண்டர் புராணம், அதாவது பெரிய புராணம். அதுபோல கௌமார சமயத்துல முருகப்பெருமானினுடைய தொண்டர்களை, முருகப்பெருமானினுடைய அடியார்களுடைய திருச்சரித்திரத்தை குறிக்கக்கூடிய நூல் எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த செய்தொண்டர் புராணம். அதாவது சேய்ங்கிறது இந்த இடத்துல குழந்தை அப்படின்னு பொருள். குழந்தையினுடைய அடியார்கள், அதான் செய்தொண்டர் அப்படின்னு சொல்லி சொல்றது. சரி, இந்த செய்தொண்டர் புராணத்துல இன்னைக்கு நம்ம சிந்தனை செய்யக்கூடிய முருகப்பெருமானினுடைய தொண்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா நல்லியக்கோடர். அவரை பத்தி தான் நம்ம சிந்தனை பண்ண போறோம். அருளார் நல்லியக்கோடன் அடியாருக்கும் அடியேன் அப்படின்னு செய்தொண்டர் தொகையில சொக்கலிங்கனார் ஐயா அவர்கள் இயற்றியிருக்காங்க செய்தொண்டர் தொகையை. அவருடைய திருச்சரித்திரத்தை இப்ப நம்ம சிந்தனை பண்ணலாம். நல்லியக்கோடர் இவர் வந்து ஒரு சிற்றரசராக இருந்தார். எந்த ஊர்ல இருந்தாருன்னு பாத்தீங்கன்னா திருமுனைப்பாடி நாடு. திருமுனைப்பாடி நாட்டுல கிடங்கல் அப்படிங்கிற ஒரு பகுதியில இருந்தார். இந்த திருமுனைப்பாடி நாடானது பெண்ணையாறு, தென்பெண்ணையாறுடைய ஒரு அந்த நதி ஓடுறதுனால, அந்த ஆறு ஓடுறதுனால ரொம்ப செல்வ செழிப்போட ஏகப்பட்ட விளைச்சல்களோட ரொம்ப பிரமாதமாக இருந்தது அந்த நாடு. அந்த நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரே மாட மாளிகைகளோட ரொம்ப அற்புதமாக இருந்ததா அந்த ஊர். சரி, இவர் வந்து கிடங்கல் அப்படிங்கிற ஒரு பகுதியை தான் தலைநகராக கொண்டு ஆட்சி பண்ணார். அந்த கிடங்கல் அப்படிங்கிற ஒரு ஊர் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்று இருக்கக்கூடிய திண்டிவனம் இருக்கு இல்லையா, இந்த திண்டிவனம் தான் கிடங்கல். அந்த காலத்துல கிடங்கல்னு சொல்லப்பட்டது. சரி, இவர் வந்து சிற்றரசராகத்தான் முதல்ல இருந்தாரு. போக போக வந்து என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இவருடைய ஆட்சியினுடைய சிறப்பு ரொம்ப சிறப்பாக நல்லாட்சியை மக்களுக்கு கொடுக்க கொடுக்க என்ன ஆகுதுன்னா இவர் மீது பொறாமை கொண்டு மற்ற சிற்றரசர்கள் இவர் மீது போர் தொடுத்து வராங்க. அப்ப வந்து என்ன பண்றாருன்னா போர்ல இவர் வந்து வெற்றி பெறாரு. இப்படியே போய்கிட்டே இருந்தது. ஆனா இவர் வந்து ஒரு மிகச்சிறந்த முருக பக்தர். நாளடைவுல என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இவரை வந்து கொஞ்சம் பெரிய ராஜ்யத்துல இருக்க அரசர்கள் எல்லாமே எதுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. தனித்தனியாக சேரர், சோழர், பாண்டியர் இந்த மூன்று பேருமே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா தனித்தனியா இவர் இடத்துல போர் புரிய வராங்க. அந்த போர்ல வந்து என்ன ஆகுதுன்னா சேரரோடையும் வெற்றி பெறார், சோழர்களோடையும் வெற்றி பெறார், பாண்டியரோடையும் வெற்றி பெறார். மூன்று பேரோடையும் வந்து பாத்தீங்கன்னா மூவேந்தர்களையும் தோற்கடிச்சிடுறார். இவர் வந்து அந்த கடையேழு வள்ளல்கள்பாங்க இல்லையா, அந்த வள்ளல்களுக்கு ஒப்பாக வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா கொடை கொடுத்தாராம். அவரை மாதிரி ஒரு கொடையில கொடுக்கறதுல ஒரு இதுவே இல்லை, ஆளே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து செஞ்சாரு. அதே சமயம் முருகப்பெருமானினுடைய அதி தீவிரமான ஒரு பக்தர்.
இப்படி இருக்க இவர்கிட்ட தோல்வி அடைஞ்சவங்களுக்கு எப்பயுமே நம்ம வந்து ஒரு விஷயத்துல அசிங்கப்பட்டு அவமானப்பட்டோம்னா நம்மளால அந்த வலியை வந்து ஏத்துக்கவே முடியாது. இது மனித இயல்பு. அப்ப இவர்கிட்ட தோல்வி அடைந்த மூவேந்தர்களான சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள் இவங்க 3 பேரும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு சந்தர்ப்பத்துக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. எப்படியாவது வந்து நம்ம இவரை ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப வந்து என்ன ஆகுதுன்னா இவங்களுக்கு நல்லாவே தெரியுது, நம்ம தனித்தனியா போனோம்னா கண்டிப்பா நல்லியக்கோடரை ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு. அப்ப 3 பேரும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு கூட்டணி சேர்றாங்க. மூவேந்தர்களும் சேர சோழ பாண்டியர்கள் இவங்க 3 பேரும் கூட்டணி சேர்ந்து நல்லியக்கோடரை எதுக்கிறதுக்கு போர்க்களத்துக்கு வர்றாங்க. இந்த விஷயமானது தன்னுடைய ஒற்றர்கள் மூலியமாக நல்லியக்கோடருக்கு தெரியுது. அப்பயும் அவர் வந்து என்ன பண்றாருன்னா, சரி நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு போரை வந்து ஜெயிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஒரு படையை வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அனுப்புறாரு. ஆனா இவர்கிட்ட இருந்ததோ இவர்கிட்ட இருந்ததுலயே ஒரு பெரும் படையை அனுப்புறாரு. ஆனா அங்க வந்திருந்தது வந்து இப்ப உதாரணத்துக்கு எப்படின்னா, இவர் வந்து ஒரு 25,000 பேரை அனுப்பிச்சிருக்காருன்னு வச்சுங்க சண்டைக்கு. அங்க எதிராப்புல வந்து அவங்க வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேர் அப்படி இருந்திருக்கு. அப்ப இவருடைய அந்த அளவில் ரொம்ப சிறிய அளவிலான படை வந்து மூவேந்தர்கள் படைக்கு முன்னாடி நிக்க முடியாம திணற அடிச்சு முதல் நாள் போர்ல தோல்வி அடைஞ்சிட்டார். இவருக்கு இவருடைய தரப்புல மிகப்பெரிய சங்கடம், பெரிய நஷ்டத்தை சந்திச்சிருக்காரு போர்ல. அன்னைக்கு நைட்டு வந்து அந்த போர் படை தளபதிகள்லாம் வந்து விவரங்கள் சொல்லுவாங்க இல்லையா, அப்ப வந்து எதிராப்புல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா பெரும் படை, அதுல ஒரு பகுதி தான் இன்னைய போர்ல வந்திருந்தாங்க. அதுக்கே நம்ம வந்து இவ்வளவு சேதங்களை அனுபவிச்சிருக்கோம். நாளைக்கு நாளான்னைக்கெல்லாம் வந்து தாண்டறதே ரொம்ப கஷ்டம். ரெண்டே வழிதான் இருக்கு, ஒண்ணு போர் புரிஞ்சு வீரமரணம் அடையணும், இல்லைன்னா நம்மளே வந்து ஒத்துக்கிட்டு தோல்வியை ஒத்துக்கிட்டு சரண்டர் ஆயிரணும். இது ரெண்டை தவிர்த்து வேற வழியே இல்லை அப்படின்னு படை தளபதிகள்லாம் இவர்கிட்ட வந்து சொல்லிட்டாங்க. இவர் வந்து ஒண்ணுமே இவரால செய்ய முடியல, இது ரெண்டை தவிர்த்து வேற வழியும் கிடையாது அப்படிங்கும் போது நேரா முருகப்பெருமானினுடைய சன்னதிக்கு போறார். முருகப்பெருமானினுடைய சன்னதிக்கு போய், நான் வந்து சாதாரணமா இருந்தேன், என்னை இன்னைக்கு வந்து ஒரு நாட்டினுடைய அரசரா வந்து நீங்க தான் ஆக்குனீங்க, இப்ப எனக்கு ஒரு இக்கட்டான சூழலா இருக்கு, உங்களை தான் நான் நம்பி இருக்கேன், நீங்க தான் என்னை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமானினுடைய சன்னதியிலேயே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா உட்காந்துட்டாரு தியானத்துல. அப்போ வந்து முருகர் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இவருக்கு காட்சி கொடுக்குறாரு. காட்சி கொடுத்து என்னன்னா வந்து ஒரு குளத்தை வந்து காட்டுறாரு. அந்த குளத்துல வந்து தாமரை பூவா பூத்திருக்கும், அந்த தாமரை பூவை மட்டும் எடுத்துக்கோ, எடுத்து நீ வந்து நாளைக்கு போருக்கு போ, நீ போருக்கு போய் அந்த தாமரை பூவை எதிரிகள் மேல போடு அப்படின்னு சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு முருகப்பெருமான் சொன்னதை மீற முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில மன்னரே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா போருக்கு வர்றார். போருக்கு வந்தவுடனே இவர் வந்து முருகப்பெருமான் எப்படி சொன்னாரோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த குளத்துல இருக்கக்கூடிய தாமரை புஷ்பங்கள் எல்லாத்தையும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பறிச்சுக்கிட்டாரு. பறிச்சுக்கிட்டு அந்த எல்லாரும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா வேலு ஈட்டி அது இதுன்னு போர் புரியும் போது இவர் வந்து வெறும் தாமரைப்பூ அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா முருகப்பெருமானினுடைய சடாசர மந்திரத்தை தாமரைப்பூல கையில வச்சுக்கிட்டு சொல்லிட்டு அந்த தாமரைப்பூவை வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா தூக்கி போடுவார். அப்படி வந்து போடும்போது என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னாக்கா, அந்த தாமரை புஷ்பத்துல ஒரு இதழ் இருக்கும். அந்த ஒரு இதழுக்கு 10 வேல் வந்துச்சாம். அப்ப அதுல எத்தனை இதழ் இருந்ததோ அத்தனை 10 10 வேல்கள் வந்துச்சாம். வந்த உடனே வந்து என்னாச்சுன்னா, எதிரிகள் படை மேல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த வேல் வந்து விழுவும். அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னே புரியல. ஒரு செகண்ட்ல கிட்டத்தட்ட 1000 வேல் வந்துச்சுன்னா என்ன ஆகும், ஒண்ணுமே புரியல யாருக்குமே, எதிராளிகளுக்கு ஒண்ணும் புரியல. அப்ப மூவேந்தர்களினுடைய படையும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நாலா பக்கமும் சிதறடிச்சு ஓட, இவருடைய சிறந்த படை தளபதிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா இந்த சேர சோழ பாண்டியர்கள் இந்த 3 பேர் அந்த ராஜாக்கள் இருக்காங்க இல்லையா, ராஜாவை தந்திரமா வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா கைது பண்ணிட்டாங்க. இப்படி கைது பண்ணி முடிச்ச உடனே என்ன ஆகுது அப்படின்னாக்கா போரானது முடிவுக்கு வருது. ஆனா இவர் வந்து ரொம்ப பெருந்தன்மையாக முருகப்பெருமானினுடைய திருவருளால தான் நம்ம ஜெயிச்சோம், இந்த போரை நம்ம விரும்பவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த 3 பேருக்குமே அவர்களுடைய நாட்டை வந்து திருப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா கொடுத்துடுறாரு. கொடுத்துட்டு நீங்க வந்து உங்க நாட்டை நீங்களே ஆண்டுங்க, இனிமே என்கிட்ட வந்து போர் தொடுத்து வராதீங்க அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு இதை கொடுத்து அவங்கள வந்து அனுப்பிச்சு வைக்கிறாரு. இவர் வந்து திண்டிவனத்திலிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவுல தான் இவர் வந்து அந்த உப்பு வேலூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் ஒண்ணு இருக்கு. அந்த இடத்துலதான் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அந்த ஒரு பொய்கையானது இருக்கு. அந்த இடத்துல இருந்து தான் இவர் வந்து அந்த தாமரை புஷ்பங்களை பறிச்சதாக வரலாறு. அதே மாதிரி திண்டீஸ்வரம் அப்படின்னு சொல்லிட்டு திண்டிவனத்துல இருக்கக்கூடிய சிவபெருமானினுடைய கோவில். அந்த கோவில் வந்து இவர் வந்து இவருடைய காலத்துல ரொம்ப அதி அற்புதமாக திருப்பணி பண்ணி குடமுழுக்கெல்லாம் பண்ணியிருக்காரு. இவரை பத்தி கவிஞர் கு ஆறுமுகம் ஐயாவும் ஈவே வேங்கட சுப்பிரமணிய பிள்ளை அவர்களும் ஒரு வெண்பா ஒண்ணு இயற்றியிருக்காங்க. அதை மட்டும் இப்ப சிந்தனை பண்ணலாம். திருவருள் தன் துணை இருக்க திறமுடனே அரசாண்ட பெரும்புகழை பெறாதவராய் பிழை பகவர் புறம் காண பொறுவேலை கேணியிலே பூத்தமலர் எனப்பெற்று அருள் சேர் நல்லியக்கோடருக்கு அருள்முருகன் பதம் போற்றி. இது வந்து ஆறுமுகம் ஐயா இயற்றியது. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா படைப்பல மிக்க தெவ்வு பட ஒரு பூவை வேலாய் விடுத்தி என்று அஞ்சல் தந்து வேலவன் கனவிற் சொல்லி கொடுத்திட சென்று வென்ற கொற்றவன் நற்றாடி வாழி. இது வந்து ஈவே வெங்கட சுப்பிரமணிய பிள்ளை ஐயா இயற்றினது. சொக்கலிங்கனார் ஐயா வந்து பாத்தீங்கன்னா அருளாளர் நல்லியக்கோடர் அடியாருக்கும் அடியேன் அப்படின்னு தன்னுடைய திருத்தொண்ட தொகையில இவருடைய சிறப்புகளை பத்தி பாடியிருக்கிறாரு. இன்னைக்கு வந்து சேய்த்தொண்டர் புராணம் மகாகந்த சஷ்டி திருவிழாவில முதல் நாள் சேய்த்தொண்டர் புராணத்துல நல்லியக்கோடரினுடைய சரித்திரத்தை சிந்தனை பண்ணது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. வாய்ப்பளித்த அடியார்களுக்கும் இறைவனுக்கும் நன்றி கூறி அடியனுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு.